மிதுன ராசி பொதுவாகவே ஜாமீன் நிற்கக்கூடாது, லோன் வாங்கக்கூடாது. மிதுனத்தில் பிறந்தவங்க, மிதுனத்தில் பிறந்தவர்கள் யாருமே ஷேர் மார்க்கெட்டில் இன்ட்ரா ட்ரேடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. கண்மூடித்தனமாக ஷேர் மார்க்கெட்டில் யாரையும் நம்பி இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல ரிஸ்க் இருக்குது. சீட் அமௌண்ட்டு பிடிக்கிறது, சீட் ஃபண்டு போடுறது, பிடிக்கிறது, இவங்க வந்து சேவிங்ஸ் பண்ணுறது, இவங்களே எடுத்து நடத்துறது, இதெல்லாம் மிதுனத்துக்கு ரொம்ப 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 கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதேமாரி மிதுனத்துக்கு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கணவனும் மனைவியும் லாங்காக பிரிஞ்சு இருக்கிறவங்களுடைய லைஃப் ஓரளவுக்கு மேனேஜ் ஆகி ஓடும். வெரி க்ளோஸாக இருக்கிறவங்க, பக்கத்திலே மாமியார் வீடு இருக்கிறவங்க, மாமனார் வீடு இருக்கிறவங்க, இவங்களெல்லாம் எப்பவுமே ஒரு பிரச்சனையை நம்ம பார்க்க முடியும் மிதுனத்துக்கு. மிதுனம் அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் ஒரு பெரிய ஒரு பழக்கத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்ககிட்ட ஒருத்தவங்க ரகசியத்தை சொல்கிறாங்கன்னா அது உங்களோட வச்சுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அது இன்னொருத்தவங்கிட்ட போய் சொன்னாதான் தூக்கம் வரும்னா அதுதான் மிதுனத்தோடைய பெரிய டிராப்.